மிகவும் ஆபத்தான பாதை நாங்கள் கடந்து வந்து ஒரு கல் குவாரியை கண்டுபிடிச்சோம். அந்த கல் குவாரி எப்படி இருக்குதுன்னா பார்த்துக்குங்க மக்களே, ரொம்பவும் அபாயகரமான இடமா இருக்குது. இந்த இடத்துல தான் இன்றைக்கி நாங்கள் குளிக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க குளிக்கலாம். இது நடந்து போகிறதுக்கான பாதை, ரொம்பவும் அபாயகரமான பாதை. அங்கே எது பாருங்கள் மக்களே, எப்படி எல்லோரும் நடந்து போகிறாங்கன்னு. இந்த இடத்துல குளிக்கிறதுக்காக நாங்கள் தாண்டவராயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இந்த ஊர் பேர் தெரில, என்னமோ சொன்னாங்க ஆரியமங்கலம் நாங்கள். ஆனால் வீட்டை சுற்றி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஆற்றை சுற்றி ரொம்ப இதாக இருக்குது. பா தண்ணி சுத்தமாக இருந்தால் இறங்குங்க, தண்ணி சுத்தமாக இருந்தால் இறங்குங்க. பாருங்கள், இந்த தண்ணியில் குளிக்கிறதுக்கு ஷாம்பு கேட்குறாங்க. ஷாம்பு. இந்த மாதிரி முள் பாதையில் நடந்து ஒரு ஆற்றுக்கு குளிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாம் சென்னையிலேருந்து ஆளுங்க வந்திருந்தாங்க, ஃப்ரெண்டுங்க, மாமன் மச்சான் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே வந்துட்டோம். அதுதான் தண்ணியில் இறங்கி ஜாலியாக ஒரு ஆட்டத்தை போடுறோம். வாங்க என்ஜாய் பண்ணுவோம். எவ்வளோ தூரத்தில் இருக்கிற மலையை குடஞ்சி எல்லா வளத்தையும் பிடிங்கிட்டானுங்க. அதை பிடுங்குற இடத்துல இந்த மாதிரி ஏதாவது ஒரு தண்ணி இதை வச்சானுங்கன்னா பரவாயில்ல, ஏதோ ஊர் மக்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். பரவாயில்லைங்க, நல்லா தான் இருக்குது இடம், சூப்பராக தான் இருக்குது, அமைதியாக இருக்குது. அப்படியே ஜாலியாக குளிச்சுட்டு பாருங்கள், சினிமாவில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க இந்த இடம். இவ்வளோ நாள் நமக்கு தெரியாது இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது. உண்மையாகவே நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பா தண்ணியில் பாம்பு கிடக்க போகுதுப்பா. என் பசங்க தண்ணியில் இறங்கிட்டாங்க. ஏய் பாம்பு போயிருக்க போதே.
ஆஹா, அருமை. இது என்னமோ மழை தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பம்பு செட்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா ஊற்று தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மக்களே. பாருங்கள், நம்ம பசங்கள்லாம் பட்டையை கிளப்பிட்டானுங்க கீழே இறங்குறதுக்கு. பா பார்த்துக்கிட்டே இறங்குங்க. இப்போ நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் இறங்குங்க. இறங்குங்க. இது நம்ம மாமன் வீடியோவில் டக்குன்னு உக்காந்துட்டாப்புல. மாமன் பேரன் துள்ளி குதிச்சு விளாட்றான். அது நம்ம பையன் மருமவன் எல்லாம் இருக்கும். இடம் செம்மையாக இருக்குது. அப்படியே பாருங்கள்.
எங்க அண்ணன் மாதிரியே இருக்கு இவரை பார்க்க.